ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. மக்கள் எப்படியெல்லாம் பாவி ஆவார்கள் என்பதை பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
செயலில் தூய்மை இருக்க வேண்டும். எல்லா வகையிலையும் எந்த வகையிலும் பாவம் வரக்கூடாது. பாவம் இல்லாமல் செய்யணும். பாவம் இருந்தால் பாவத்தால் பிரச்சனை வரும். சரி, வாழைப்பழத்தோட ரோட்டில் தானே போகிறோம். இப்போ பையனுக்கு போகும்போது கீழே வந்துடுவான். வாழைப்பழத்தோடயே சில பாவம் வந்துடும். சில பேர் என்ன செய்வாங்க, குப்பை கொட்டி பக்கத்து வீட்டு வாச பக்கத்து வீட்டிலே கொட்டுவாங்க. அது பக்கத்து வீட்டில் கொட்டினா அவன் பெண்கள் சும்மா என்ன செய்வாங்க, என்னையா அப்படியெல்லாம் கொண்டாந்து கொட்டுவே போடும். குப்பை கொட்டுறதுலேயே பாவம் வரும். வாழைப்பழம் தோறதுலேயே வாழைப்பழம் தோறு ரோட்டில் போட்டால் அது பாவம் வரும். சில பேர் சிகரெட்டு குடிச்சு ரோட்டில் போட்டுருவான். பையனுக்கு சின்ன பிஞ்சு கால் தானே, மீச்சிட்டானா அப்போ சுட்டு போடும். சிகரெட்டு குடிச்சே பாவி சிகரெட்டு மேலே ரோட்டில் போட்டு விட்டுருவான். அது ஓரமாக போட மாட்டான். சில பேர் எச்சி துப்புவான், ரோட்லேயே எச்சி துப்பிடுவான், காரி தூப்பிருப்பான், அசிங்கமாக இருக்குது. எச்சி துப்பியாவும் பாவியாவான். வாழைப்பழத்தை விட்டு பாவி ஆவான். சிகரெட்டை அவிக்காமல் ரோட்லேயே போட்டுவான். பிள்ளைங்க கையெல்லாம் மிதித்து உடைக்கும், அதில் துன்பம் வரும். ஆக ரோட்லேயே சாலையில் ஓரமாகவே மழைச்சாம் கழிச்சு வைப்பான். சுகாதார கேடு செய்வான், அதுலேயும் பாவம் வரும். பேசும்போது வேகமாக பேசுவான். அது சில பேர் மது அருந்திட்டானா வேக வேகமாக பேசுவான், கேட்க சகிக்க முடியாது. அவன் பேசியே பாவியாவான். சில உருட்டி முறைச்சி பார்ப்பான், கொடுமையாக பார்ப்பான், அதில் பாவியாவான். சில பேர் ஏளனமாக சிரிப்பான், ஏளனமாக சிரித்து மனசை புண்படுத்துவான். இவன் சிரித்தே பாவியாவான், அவன் பாவி பார்த்தே பாவியாவான். சிலர் செய்கையால் பாவியாவான். ஆக ஒருத்தன் சிந்தையால் பாவியாவான். இது சிந்தையால் எப்படியே பாவியாவான்? பொறாமைப்படுவான். தான் அடையக்கூடிய ஒன்று கிடைக்காவிட்டால், மற்றவன் அடைந்து விட்டால் அது கண்டு பொறாமைப்படுவான், பொறாமையாவான். சிலர் கோபத்தால் பாவியாவான், வன் சொற்களால் பாவியாவான். ஏன்னா செயல்பாட்டில் வன் சொற்கள் கொடுமையாக பேசுவான், கோபமாக பார்ப்பான், கொடுமையாக பேசுவான், ஏளனமாக சிரிப்பான், கடுமையாக பேசுவான், பொறாமைப்படுவான். இது பாவ சிந்தை.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.